ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பத்தொன்பதாம் தேதி வருது. பதினெட்டாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த நாலு வருஷம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு எந்த மாதிரி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் இது அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியாது. நீங்களும் கூட நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அவசியம் பெயர்கள் கொடுக்குறவங்க எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு வந்து அனுப்பணும். அந்த டைம்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். டைம் முடிஞ்சு அனுப்புனீங்கன்னா எதுவும் பண்ண முடியாது. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இந்த பதிவு வந்துட்டு முருக பக்தர்களுக்கு ரொம்பவுமே ஒரு பிடிச்சமான ஒரு பதிவாக இருக்கும். சில பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் கூட இருக்கும். பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது வந்துட்டு இப்படியும் இதை செய்யலாமா அப்படின்னு அந்த வழிமுறைகள் தெரியாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது சாதாரண விஷயமே இல்லை, பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகிற ஒரு மெத்தட். அது என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் தேனி மாவட்டத்துலேருந்து நான் பேசுகிறேன். நான் நான் நவமூலிகை yagam வந்து அஞ்சு வாரம் வந்து நான் பண்ணியிருக்கேன். நான் நான் வந்து எனக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது, திருமணம் வந்து நடக்கவே மாட்டேங்குதுங்கிறதுக்காக நான் வந்து நவமூலிகை யாகத்துக்கு வந்து பேர் கொடுத்துருந்தேன். அஞ்சு வாரம் வந்து நடந்துச்சு. அஞ்சு வாரம் முடிய அஞ்சு வாரம் முடிஞ்சு அஞ்சு வாரம் முடியும் போது வந்து இப்போ எனக்கு மேரேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உண்மையிலே எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து உண்மையிலே அது வந்து அவங்க வந்து கொஞ்சம் வசதியானவங்க. ஆனால் பொண்ணு பிடிச்சிருக்கு எங்களுக்கு, நகை நீங்கள் போடுறது போதும், எங்களுக்கு வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எனக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஏப்ரல் ஆறாம் தேதி என்னோட வந்து மேரேஜ்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த பதிவுங்கிறது என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு முருகனோட பல மந்திரங்கள், பல விஷயங்கள் என்னென்ன கிழமையில ஃபாலோ பண்ணும்போது செய்யலாம், நடக்கும், இந்தந்த விஷயத்துக்கு செய்யலாங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் எப்போவுமே இந்த Kanda Shasti Kavasam அப்படிங்கிறத பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கந்தசஷ்டி கவசன்றது ஒருத்தர் வீட்டில் ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கம்பல்சரி இந்த பாட்டு வந்து ஓடுங்க. எங்கேயாவது ஒரு பக்கமாச்சு கந்தசஷ்டி கவசம் பாட்டு வந்துட்டு கேட்காம இருக்கவே மாட்டாங்க. நம்ம வீட்டிலலாம் ரெகுலராகவே அந்த ஈவினிங் ஆறு மணி ஆயிடுச்சுனாலே அந்த பாட்டு போட்டு கேட்டாலே ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். கந்தசஷ்டி கவசத்தை காதால் கேட்டாலே பல நன்மைகள் வந்து உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் எப்படின்னா கந்தசஷ்டி கவசத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் நெற்றியில திருநீர் அணிந்து யார் ஒருத்தங்க சொல்லி வராங்களோ அவங்க வாழ்க்கையில எந்த விதமான துன்பமுமே இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்குமா. ஆபத்து காலத்துல கை கொடுக்கும், எந்த கெட்டதும் நம்மக்கிட்ட நெருங்காது, பல வகையில அதிர்ஷ்டங்கள் நம்மளை தேடி வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது நான் இந்த வாழ்க்கையை தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன், இந்த வாழ்க்கையை எனக்கு கூட நீங்க murugan கிட்ட கேட்கும் போது அந்த வாழ்க்கையை நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை கொடுப்பாங்களாம். மரணத்தையும் கூட தள்ளி வைக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடத்தில் உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கந்த சஷ்டி கவசத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, நான் சந்தோஷப்படுவேன். இப்போ என்னென்னா இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம காதால் கேட்டிருப்போம். அதுவே ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஓடும், அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி. இதை டெய்லியும் படிக்கிறதுங்கிறது சாத்தியமா அப்படிங்கிற நிறைய பேத்துக்கு இருக்கும். ஆனால் சாத்தியம் இல்லை தாங்க. சாத்தியம் இல்லை மீன்ஸ் டைம் எடுக்கும், நிறைய டைம் எடுக்கும். சாத்தியம்தான், டைம் எடுக்கும். ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வந்து டைம் எடுக்கும் கந்த சஷ்டி கவசத்தை காலையிலையும் ராத்திரியும் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. இந்த கந்த சஷ்டி கவசத்தில் ஒரு வரி வருதுங்க, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே செபுத்துகந்து நீர் அணிய. இந்த வரி வந்துட்டு எப்படின்னா, யார் ஒருத்தங்க காலையிலையும் மாலையிலையும் உடல் சுத்தத்தோட மன சுத்தத்தோட நெத்தியில திருநீர் வச்சு இந்த நாமத்தை, அதாவது கந்தசஷ்டி கவச நாமத்தை அந்த பாடல் முழுவதும் வந்துட்டு படிக்கிறாங்களோ முப்பத்தி ஆறு முறை படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படி முப்பத்தாறு முறை காலையிலையும் சாயந்தரமும் நம்ம படிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டைமே வந்து சுத்தமாக பத்தாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக இதோட ஷார்ட் ஃபார்ம் ஏதாவது இருக்குங்களா, கந்தசஷ்டி கவசத்தை ஈஸியாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில பேர்த்துக்கு டவுட் வரும். இருக்குங்க. அப்படி வந்து அந்த ஷார்ட் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்துட்டு நீங்கள் முப்பத்தாறு தடவை சொன்னாலே போதும், கந்தசஷ்டி கவசத்தை முழுசாக சொன்ன பலன் வந்து உங்களுக்கு கைமேல் கிடைக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கர பவர்ஃபுல். இதை நீங்கள் எதை நினச்சி சொன்னாலும் அப்படியே பழிக்குமா இந்த கந்தசஷ்டி கவசம். அது என்ன அந்த ஷார்ட் ஃபார்ம்? இப்போ முப்பத்தாறு தடவை முழுசாக அந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்ல முடியாதவங்க, டைம் இல்லாதவங்க, இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். கந்தசஷ்டி கவசத்தில் ரகன வினபவ சரகன விபன சரகன வசர வனபவ இது எல்லாமே மந்திர சொற்களாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளெல்லாம் இருக்கிற ஒரு நாமம் என்னன்னா சரவணபவ. அந்த நாமத்தோட சின்ன சின்ன எழுத்துக்கள் தான் இது எல்லாமே மந்திர சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த மந்திர சொற்களை பயன்படுத்தி வரும் இந்த சரவணபவ நாமத்தை நாம் சொல்லும் போது நீங்கள் எதை கேட்டாலும் அதுக்குண்டான ஒரு விஷயம் கிடைக்கும். ஏன்னா இந்த சரவணபவ நாமத்துக்கு அதை பிரித்து பிரித்து எழுதும் போது சாங்கிற எழுத்தை எடுத்துட்டு அடுத்த லைனை படிக்கணும், அதுக்கடுத்த எழுத்து எடுத்துட்டு அதற்கு லைனை படிக்கணும். இப்படி படிக்கும் போது ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு சக்தி பிறக்குதாமாங்க. ஒரு ஒரு எழுத்தையும் நம்ம படிக்கும் போது அது உரு வந்து கூடி அதோட சக்தி கூடி நம்ம கேட்குற விஷயங்களை செய்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நாமமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ரவண வசர வனப, இது எல்லாமே சரவணபவ அந்த நாமத்தை எழுத்துக்களை பிரித்து பிரித்து எழுதியிருக்காங்க. பட் இதை நீங்கள் எப்படி படித்தாலும் சரவணபவ அப்படிங்கிற அந்த நாமம் தான் வரும்.
இப்போது முப்பத்தி ஆறு முறை டெய்லியும் கந்தசஷ்டி கவசத்தை படிக்க முடியாதவங்க, இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சரவண பவ இந்த நாமத்தை, இந்த இந்த ஆறு நாமம் இருக்கு இல்லைங்களா, சரவண பவ நான் சொல்லி கொடுத்த இல்லைங்களா, இந்த ஆறு நாமத்தையும் ஒரு ஒரு முறையும் ஆறு முறை சொல்லணும். அதாவது சரவண பவ அந்த நாமம் இருக்கா, அதை ஆறு முறை சொல்லுங்க. ரவண பவச அந்த நாமம் இருக்கா, அதை ஆறு முறை சொல்லுங்க. வனபவசர இந்த நாமம் இருக்கா, அதையும் ஆறு முறை சொல்லுங்க. இப்படி ஒரு ஒரு வார்த்தையும் ஆறு ஆறு முறை நீங்கள் சொல்லும் போது முப்பத்தி ஆறு முறை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ கந்தசஷ்டி கவசத்தை எவ்வளவு சுலபமாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு நாமம் தான், ஜஸ்ட்டு ஒரு பெயர் சரவணபவ அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை இவ்வளவு சுலபமாக சுருக்கி முப்பத்தாறு முறை நீங்கள் சொல்ல போகிறீங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதே மாதிரி கந்தசஷ்டி கவசத்தில் அந்த ரரர ரரர ரிரிரி ரிரி இந்த எழுத்துக்கள் எல்லாம் இதெல்லாம் எதுக்கு கொடுத்துருக்காங்க, இதுலலாம் என்ன அர்த்தம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கவே வேண்டாம். இது சூட்சமமான மந்திர எழுத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சரவணபவ நாமத்தில் வர ஒரு ஒரு எழுத்தும் மந்திர எழுத்துக்கள், ஒரு ஒரு சொல்லும் மகிமை வாய்ந்தது, ஒரு ஒரு சொல்லுக்கும் சக்தி கூடும், ஒரு கூடி அது நமக்கு கேட்குற விஷயத்த செய்து முடிக்கும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் இருக்க போகவே சித்தர்கள் எல்லாம் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க, எப்படியாவது இந்த கந்தசஷ்டி கவசத்தை இப்படியாவது சொல்லி முடிங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கந்தசஷ்டி கவசத்தை முழுசாக சொல்ல முடியாதவங்க இந்த மாதிரி வகையில் சொல்லுங்க. முப்பத்தி ஆறு முறை டெய்லியும் ஒன்றா காலையில் சொல்லுங்க, இல்லை மாலை சொல்லுங்க, இல்லை இரண்டு நேரமும் நீங்கள் சொல்லலாம். இப்படி நீங்கள் சொல்லிட்டே வரும்போது நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நாட்கள் சொல்லலாம், ஏழு நாட்கள் சொல்லலாம், ஒரு மண்டலம் நீங்கள் சொல்லலாம். இப்படி கணக்கு வச்சு நீங்கள் சொல்லிட்டு வரும்போது எந்த காரியம் நடக்கணும் நீங்கள் அதை செய்கிறீங்களோ அதை நடத்தி காமிக்குங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம்னா என்னன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஐந்து நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு விடை வந்து கொடுக்குமா. ஐந்து நிமிஷத்தில் பலனை பெறறதுக்கு இது ஒரு அற்புதமான வழி அப்படிங்கிற மாதிரி கந்தசஷ்டி கவசத்தை கொடுத்துருக்காங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. நிறைய முறைகள் ட்ரை பண்ணியிருந்தாலும் இதையெல்லாம் நான் செஞ்சு பார்த்ததில்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பீங்க இல்லையா, கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சில விஷயங்களை நான் சொன்ன மாதிரி கண்டினியூ பண்ணி பார்க்கும்போது அதோட பலன் என்னங்கிறது நமக்கே தெரியும். அதனால் அவசியம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். நிறைய பேத்துக்கு இந்த வார்த்தைகளை சொல்ல வரல அப்படிங்கும் போது ஜஸ்ட் நீங்கள் அதை எழுதக்கூட செய்யலாம், சரிங்களா? ஒரு ஒரு வார்த்தையும் ஆறு ஆறு முறை நம்ம செய்தாலே போதும், அது முப்பத்தாறு முறை உங்களுக்கு கூடி வந்துடும். ஸோ இதை டெய்லியும் நீங்கள் எழுதுனா கூட அதோட பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி கூட நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த முறையை நம்ம செய்கிறதா இருந்தால் கட்டாயம் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் எவ்வளவு நாள் செய்ய போகிறீங்களோ அவ்வளவு நாளுக்கு நான்வெஜ் வந்து தவிர்த்துக்கோங்க. பீரியட்ஸ் டைம் இருக்கக்கூடாது. உடல் சுத்தம் மன சுத்தம் அவசியம் தேவை. சுத்தமான முறையில் செய்யும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அப்படியே நடத்தி கொடுப்பார். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு விஷயம் வந்து நடக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.